திருக்குறள் அதிகாரம் 125 நெஞ்சொடு கிளத்தல். நினைத்தொன்று சொல்லாயோ நெஞ்சே எனைத்தொன்றும் எவ்வநோய் தீர்க்கும் மருந்து. காதல் அவரிலர் ஆகநீ நோவது பேதைமை வாழியென் நெஞ்சு. இருந்துள்ளி என்பறிதல் நெஞ்சே பரிந்துள்ளல் பைதல் நோய் செய்தார்கண் இல். கண்ணும் கொளச் சேரி நெஞ்சே இவை என்னைத் தின்னும் அவர் காணல் உற்று. செற்றார் எனக்கை விடல் உண்டோ நெஞ்சே யாம் உற்றால் உறாதவர். கலந்துணர்த்தும் காதலர் கண்டார் புலந்துணராய் பொய்க்காய்வு காய்தியென் நெஞ்சு. காமம் விடு ஒன்றோ நான்விடு நன்னெஞ்சே யானோ பொரேன் இவ்விரண்டு. பரிந்தவர் நல்காரென்று ஏங்கிப் பிரிந்தவர் பின் செல்வாய் பேதையென் நெஞ்சு. உள்ளத்தார் காதல் அவரால் உள்ளினி யாருழைச் சேரியென் நெஞ்சு. துன்னாத் துறந்தாரை நெஞ்சத்து உடையேமா இன்னும் இழத்தும் கவின்.